ஹாய், நீங்கள் வீடியோஸில் பார்க்க போகிறது இந்த பொரிச்சிக்கிட்டு இருக்கிறத தான் பார்க்க போகிறீங்க. அது என்னான்ட்டு வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க என்னன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய், இன்றைக்கி நம்ம காய்கறி பக்கோடா பார்க்க போகிறோம். இந்த காய்கறினா போட்டு இப்போ கழுவிட்டு இப்போ கட் பண்ண போகிறேன். அது என்னென்ன காய்கறின்னு கட் பண்ணும் போதே காமிக்கிறேன். இப்போ ஒவ்வொரு காய்கறியாக எடுத்து நம்ம கட் பண்ணலாம். வெஜிடபிள் பக்கோடாவுக்கு இப்போ முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஜூலியன் ஜூலியனாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பில் ஜூலியன் ஜூலியனாக கட் பண்ணி எல்லா காய்கறியும் போட போகிறோம். அப்படியே கட் பண்ணும்போது என்ன காய்கறி கட் பண்ணுறேன்னு போடுறேன்னு காமிக்கிறேன். கேரட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கேரட் எடுத்துக்கோங்க. இப்போ கேரட் எடுத்து அப்படியே ஜூலியன் ஜூலியனாக கட் பண்ண போகிறோம். வாழைக்காய் ஒன்று எடுத்துட்டேன். இதை அப்படியே தோல் சீவி ஒரு வாழைக்காய் சீவியாச்சு. இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு அப்படியே ஸ்லைஸாக பண்ணதை அப்படியே நீட்டை வாக்கில் கட் பண்ண வேண்டியதான். இப்போ பீட்ரூட் நான் எடுத்திருக்கேன் சின்னதாக. இந்த பீட்ரூட்டு நல்லா மெலிசாக ஜூலியன் ஜூலியன் கட் பண்ண போகிறோம். இப்போ பீட்ரூட்டை ஸ்லைஸ் அடிச்சுட்டேன். இதை ஜூலியன் ஜூலியன் அப்படி நைஸாக அடிச்சுக்கலாம். ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கத்திரிக்காயையும் அப்படியே ஜூலியன் மாதிரி கட் பண்ணி போட போகிறோம். நல்லா கத்திரிக்காய் வந்து பூச்சி இல்லாத சொத்தை இல்லாத கத்திரிக்காவாக இருக்கணும். கட் பண்ணும் போதே பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதையும் ஜூலியன் கட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸாக அடிச்சுட்டு இப்போ ஸ்லைஸ் எடுத்ததை ஜூலியன் கட் பண்ணிக்கலாம். ஓகே, ஜூலியன் கட் பண்ணியாச்சு. வாங்க இப்போ வெஜிடபிள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு என்னென்ன வெஜிடபிள் போடுறேன்னு இன்னொரு வாட்டி பாருங்கள். இது பேர் நூக்குல்னு சொல்லுவாங்க. இந்த நூக்குலையும் கட் பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். அது இல்லாமல் இதுக்கு வந்து சவு சவு போடலாம். சவு சவுனா சீம கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. அதுவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை தோலை உரிச்சிட்டு நான் கட் பண்ணி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இது அப்படியே ஜூலியன் கட் பண்ணி இப்போ நூக்கில் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த சைஸுக்கு ஏன்னா கொஞ்சம் மெலிசாக இந்த மாதிரி குச்சி மாதிரி கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் பக்கோடா போடுறதுக்கு நல்லா குக் ஆகும், நல்லா முறுமுறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லா காய்கறியும் கட் பண்ணியாச்சு. இப்போ மசாலா போட போகிறோம். ஒரு எல்லா காய்கறியும் ஒன்றா போடுறத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மெலிசான ஜூலியனை கட் பண்ண நூக்கில் போட்டுக்கலாம்.
நூக்கில் போட்டாச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் ஸ்லைஸ் பண்ண கத்திரிக்காய் போட்டுக்கலாம். பீட்ரூட் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ், வாழைக்காய், கேரட் எல்லாத்தையும் போட்டு இப்போ பக்கோடா பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கே பாருங்க சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. என்ன கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இந்த கலர்ஃபுல் பக்கோடா தான் இப்போ பண்ணீங்க இப்போ வீடியோஸில் பார்க்க போகிறீங்க. இப்போ என்னென்ன மசாலா போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்து அப்படியே சின்னதாக அப்படி உருவி போட்டுக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகாய் இடித்து போட்டுக்கலாம். ஏன்னா பக்கோடாவுக்கு இடித்து போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இடிக்கும் போது மூஞ்சியை பக்கத்தில் வச்சுக்காதீங்க, ஏன்னா அது தண்ணி பட்டால் உங்களுக்கே ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும். மூஞ்சியை தள்ளி வச்சுக்கிட்டு இடித்து போடுங்க. இடித்தாச்சு. இப்போ வாங்க அந்த இதில் போடலாம், பக்கோடாவில் போடலாம். இடித்த பச்சை மிளகாவை போட்டுடலாம். கொத்தமல்லி இது மாதிரி தண்டாக இருக்கிற மாதிரி போடுங்க, ஏன்னா தலையாக போட வேணாம். இது மாதிரி தண்டாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு போடலாம். 1, 2, 2.5, 2.5 கை கடலை மாவு போட்டுக்கோங்க. ஒரு கை அரிசி மாவு போட்டுக்கலாம். சோம்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டால் சும்மா சூப்பராக இருக்கும். 2 ஸ்பூன் டால்டா போட்டு எதுக்குன்னா, டால்டா போட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். இந்த பக்கோடாவுக்குள்ள போட்டால் ரொம்ப எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறனால கொஞ்சம் 2 ஸ்பூன் டால்டா போட்டிருக்கோம். உப்பு இப்போ போட்டுடலாம். உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே வச்சு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ தண்ணி போட்டு நம்ம தேவை எந்த பதத்துக்கு நான் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இப்போ தண்ணி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கூட போச்சுன்னா அப்புறம் மாவு போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி ரொம்ப சொதப்புற மாதிரி போயிடும். நான் கரெக்டாக மசாலா போட்டு பண்ணிக்கிறோம். ஓகே, கரெக்டாக தண்ணி போட்டிருக்கோம். இந்த பதத்துக்கு தண்ணி போட்டு இப்போ பக்கோடா பண்ண போகிறோம். வாங்க பக்கோடா பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க.
நான் அடுப்பில் சட்டி வச்சுட்டு நல்லா எண்ணெய், சமையல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. வாங்க பக்கோடா போடலாம். நல்லா கொஞ்சம் சூடோட தான் போடணும் ஆயில் ஃப்ரை பண்ணும்போது. ஓகே, பக்கோடா போட்டோன்னா உடனே கரண்டி போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு கரண்டி போடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கரண்டி போடலாம். ஓகே, நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுடலாம். ஒரு ஸ்ட்ரைனரில் எடுத்து போட்டுருவோம். சூப்பரான கதம்ப பக்கோடா ரெடி. கதம்ப பக்கோடானா காய்கறி கலந்து போட்டிருக்கேன், அதான் கதம்ப பக்கோடா. இந்த காய்கறி பக்கோடா செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸை சாப்பிட வைக்கிங்க. ஏன்னா காய்கறி சாப்பிடாதுங்க குழந்தைங்க. இது மாதிரி பக்கோடா ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட வைக்கிறீங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சு பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எடுத்து எப்படி சாப்பிடலாம் பாருங்கள். மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதுங்களா? இதுதான் மொறு மொறு கதம்பா பக்கோடா ரெடி. இந்த பக்கோடாவை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். சூப்பரான கதம்ப பக்கோடா ரெடி. கதம்ப பக்கோடானா காய்கறி கலந்து போட்டிருக்கேன், அதான் கதம்ப பக்கோடா. இந்த காய்கறி பக்கோடா செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸை சாப்பிட வைக்கிறீங்க. ஏன்னா காய்கறி சாப்பிடாதுங்க குழந்தைங்க. இது மாதிரி பக்கோடா ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட வைக்கிறீங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சு பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எடுத்து எப்படி சாப்பிடலாம் பாருங்கள். மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதுங்களா? இதுதான் மொறு மொறு கதம்பா பக்கோடா ரெடி. இந்த பக்கோடாவை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.